சோஷியல் மீடியா இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இரண்டரை கலந்துருக்கு. அதாவது உணவில்லாமல் வாழ முடியாதுங்கிற மாதிரி இன்னைக்கு சோஷியல் மீடியா இல்லாமல் இந்த சொசைட்டியில் நம்ம இரண்டரை கலந்து வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. எதாக இருந்தாலும் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, இல்லை செய்தி அனுப்புங்க, இல்லை ஒரு விஷயத்தை நீங்கள் போய் வாங்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்தால் கூட வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க அப்படின்னெல்லாம் சொல்கிற அளவுக்கு சோஷியல் மீடியா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பொருளாகிட்டது. அது அரசுடைய உள்ள தொடர்பாக இருந்தாலும் மற்ற நண்பர்களுடைய நபர்களுடைய தொடர்புகளாக இருந்தாலும் நமக்கு சோஷியல் மீடியாவை தவிர்த்து ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய அதிர்ச்சி தரும் தகவல் ஒன்று வருது. அது என்னன்னு நம்ம இன்னைக்கு விவரமாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதானது நம்மளுடைய வாட்ஸ்அப்பை பற்றி வாங்க பார்ப்போம். கூடிய விரைவில் வாட்ஸ்அப்புங்கிற ஒரு ஆப் இந்தியாவில் இல்லாமல் போயிருமோ, வாட்ஸ்அப்பில் இனி செய்தி அனுப்ப முடியாமல் போயிருமோ, ஒருவேளை இனிமேல் செய்திகள் அனுப்புனா வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது ரொம்ப யோசிக்க வேண்டியது வருமோ அப்படின்லாம் பல கேள்விகள் மிச்சம் வருகிறது புதிய செய்தியின் அடிப்படையில். உடனே நீங்கள் கேட்டுறாதீங்க, நாங்கள் இதுவரைக்கும் யோசிக்காமலா செய்தி அனுப்பிட்டு இருந்தோம்னு கேட்காதீங்க. அப்படின்னா நம்மளுடைய பழைய காலத்தை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். அதானது குறுஞ்செய்திகள் மட்டுமே மொபைலில் மெசேஜ் அனுப்பிட்டு இருந்த காலத்தில் காலெடுத்து வைத்த வாட்ஸ்அப்னால முதல்ல குறுஞ்செய்தியை அனுப்ப ஆரம்பித்து பிறகு இன்னைக்கு ஃபோட்டோக்கள், வாய்ஸ் மெசேஜுகள், வீடியோக்கள் என நம்ம மெசேஜ்களை அனுப்பி அனுப்பி அது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தன்னையும் மெருகேற்றி நமக்கும் அந்த வசதிகளை செஞ்சு தந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இரண்டரை கலந்துருக்குது.
இரண்டாயிரத்தி ஒன்பதில்
இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் போன்ற பல ஆப்புகள் வந்தாலும் வாட்ஸ்அப் இரண்டரை வாழ்க்கையில் கலந்தது மாதிரி அந்த ஆப்புகள் அந்த அளவு கலந்துச்சா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஒரு செய்தி அனுப்புவதை விட வாட்ஸ்அப்புன்னு சொல்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு. அதாவது ஒரு செய்தியை நீ எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்கிறத விட வாட்ஸ்அப் பண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி செய்தினாலே இல்லைன்னா ஒரு தகவல் அனுப்புறதுனாலே அது வாட்ஸ்அப்புங்கிறது நிலைமையில் வாழ்க்கையில் இரண்டரை கலந்துருச்சு வாட்ஸ்அப்புங்கிற ஆப்பு. அந்த வாட்ஸ்அப் இப்போது சொல்லி இருக்கிறது டெல்லி நீதிமன்றத்தோட, அதாவது நம்மளுடைய டெல்லியில் உள்ள உயர்நீதிமன்றத்தில் அந்த வாட்ஸ்அப் சொல்லி இருக்கிறது, உங்கள் நிலைப்பாடு இதுவெனில் நாங்கள் இந்தியாவில் எங்கள் சேவையை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிடும் என்று நமது மத்திய அரசுக்கு பதில் கூறும்படி நீதிமன்றத்தில் வாட்ஸ்அப் இதை கூறியிருக்கிறது. இப்படி கூறினால் நாளைய நிலைமை என்ன ஆகும்? ஏன் இப்படி கூறியிருக்கிறது வாட்ஸ்அப்? எதற்காக கூறியிருக்கிறது? அதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். மேட்டா என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமெரிக்கா நிறுவனத்தோட கீழே தான் இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாம் இயங்கி வருகிறது. மேட்டா என்கிற இந்த நிறுவனத்தோட வழக்கறிஞர் தேஜஸ் கேரியார் மூலமாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்த செய்தி தான் நீங்கள் மேலே கேட்டது. அதானது இப்படித்தான் நிலைமை இருக்கிறதென்றால் இந்தியாவில் எங்கள் சேவையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டுவிடும் என்று கூறியிருக்கிறது.
காலை குட் மார்னிங் துவங்கி எவ்வளவு text message, voice message, video message, video கால்கள், வாட்ஸ்அப் கால்கள், வாய்ஸ் கால்கள், ஃபோட்டோக்கள் என தினம் தினம் நம்மளுடைய மெசேஜ்களானாலும் செய்திகளானாலும் வாழ்த்துக்களானாலும் நம்மளுடைய வாழ்க்கையோடு இரண்டர கலந்து இந்த வாட்ஸ்அப்பிற்கு டிக்டாக் போல் இனி வெறும் ஞாபகங்களாய் மாறிவிட்டால் நாம் நிலைமை என்ன ஆகிறது? இதை எப்படி அடுத்து நமக்கு இதை ஈடுகட்டுறது? ஏன் இந்த பிரச்சனை வந்தது? என்ன பிரச்சனையினால ஏன் மேட்டா என்ற நிறுவனத்தின் கீழ் இருக்கும் மற்ற ஆப்புகளுக்கு ஃபேஸ்புக்கோ அல்லது என்ற நிறுவனத்தின் கீழ் செயல்படுகிறது அந்த ஆப்புகளுக்கு இல்லாத ஒரு விஷயம் ஏன் வேறு எவ்வளவோ ஆப்புகள் வேறு எவ்வளவோ நிறுவனங்களின் கீழ் இந்தியாவில் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறன என்றாலும் வாட்ஸ்அப்புக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வந்தது? எதனால் அப்படி சொன்னது? மத்திய அரசு என்ன நிபந்தனையை வாட்ஸ்அப்பின் மேல் திணிக்கிறது? ஏன் வாட்ஸ்அப் அதை மறுக்கிறது? இதை நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? வாருங்கள் பார்ப்போம். இப்போது மத்திய அரசு என்ன சொல்கிறது என்றால், உங்கள் செயல்பாட்டிலோ உங்கள் வாடிக்கையாளர் செயல்பாட்டிலோ நாங்கள் எதுவும் இடையூறு செய்யப்போவதில்லை. நீங்கள் எப்படி இதுவரை செயல்பட்டீர்களோ அப்படியே செயல்படுங்கள். ஆனால் எங்களுக்கு சில தருணங்களில் தேவைப்பட்டால் உங்கள் வாடிக்கையாளரின் செய்தியை படிக்கும் வசதியை எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்கிறது மத்திய அரசு. வாட்ஸ்அப்போ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறது. ஏனென்றால் எங்கள் வாடிக்கையாளரின் பிரைவசியை, அவர்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அவர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். எனவே அந்த வாக்கின்படி நாங்கள் அவர்கள் அனுப்பும் செய்திகளையும் அவர்களின் தகவல்களையும் பாதுகாக்க வேண்டியதும், பிறர் திருடாமலோ அல்லது பிறர் அதை கசிய வைத்து எடுத்துக்கொள்ளாமலோ கவனிக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. அதனால் இது இயலாத காரியம் என்று மறுத்திருக்கிறது. இதை கேட்டவுடன் அரைகுறையாய் புரிந்து கொண்டு ஒரு பக்கமாக நியாயம் பேசிவிட முடியாது. முதலில் ஏன், எதற்கு, எப்படி என்பதை நன்கு ஆராய்ந்த பின்புதான் அதற்கு சரியான வழியில் ஒரு தீர்வு காண்பதே சரியாக இருக்குமே ஒழிய திடீரென இதற்கு ஒரு பதிலை கூற இயலாது. ஏனென்றால் கேட்கும்போது ஏதாவது ஒரு பக்கம் நியாயம் இருப்பதாக நமக்கு தோன்றக்கூடும். ஆனால் அது எந்த பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை நன்கு ஆராய வேண்டும். ஆக நன்கு சற்று விவரமாக வாட்ஸ்அப் செய்தி பற்றியும் வாட்ஸ்அப்பின் செயல்பாடுகள் பற்றியும் நாம் அறிய வேண்டியதும் அவசியம். ரெண்டாயிரத்தி ஒன்பது செயல்பாட்டில் வரும்போது மொபைலில் இருந்த ஐஓசி என்ற சாஃப்ட்வேரில் தான் இது செயல்பட்டது. பின்பு ஆண்ட்ராய்டு போன்களிலும் இது சகஜமாக செயல்பட ஆரம்பித்தது. ஸ்மார்ட் போன்கள் களம் இறங்குகின்ற அந்த காலகட்டங்கள், ஆங்காங்கே ஸ்மார்ட் போன்கள் ஆட்கள் வாங்கி பயன்படுத்த துவங்கிய காலத்தில் ஒவ்வொரு ஸ்மார்ட் போன் வழியாகவும் மக்களின் கைகளில் இது செயல்பாட்டுக்கு வந்த இந்த வாட்ஸ்அப் ஸ்மார்ட் போன்களோடு பிரித்தால் பிரிக்க முடியாத உறுப்பாக வாட்ஸ்அப்பும் ஸ்மார்ட் போன் போல் எல்லார் கைகளிலும் பரவ துவங்கியது என்பதுதான் உண்மை. முதற்கட்டங்களில் வாட்ஸ்அப் பயன்படுத்த வேண்டுமானால் ஒரு டாலர் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் கூட இருந்தது. அன்றைய மதிப்பில் சுமார் இந்தியா ரூபாய் அறுபத்தைந்து ரூபாய் செலுத்த வேண்டிய நிலைமை கூட இருந்தது. பிறகு எல்லாமே இலவசமானது, வேறு கதை. அது எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. சரி, வாட்ஸ்அப் செக்யூரிட்டி நோட்டிபிகேஷனை உங்களில் எத்தனை பேர் படித்திருப்பீர்கள் என்று தெரியாது. இப்போது கூட பாருங்கள், உங்கள் வாட்ஸ்அப் செக்யூரிட்டி நோட்டிபிகேஷனில் கொடுத்திருக்கும் முதல் வாக்கியம் இதுவாகத்தான் இருக்கும். அல்லது புதிதாக உங்களுக்கு வாட்ஸ்அப் செய்தி அனுப்புகிறார் என்றாலும் இந்த தகவல் முதலில் வாட்ஸ்அப் ஆப்பில் உங்களுக்கு தென்படும்.
End to end encryption keeps என துவங்கும் இந்த செய்தி என்ன சொல்கிறது? நீங்கள் விரும்பியவருக்கு அனுப்பும் டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் மெசேஜ்கள், ஆடியோ மற்றும் வீடியோ அழைப்புகள், போட்டோக்கள், வீடியோ மற்றும் டாக்குமெண்ட்ஸ்கள், லொக்கேஷன் ஷேரிங்கள், ஸ்டேட்டஸ் அப்டேட்டுகள் போன்றவை பகிரும்போது அது பாதுகாக்கப்படும் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுதான் வாட்ஸ்அப்பை மற்ற செயலிகளிலிருந்து வேறுபடுத்துகிறது. அது என்ன எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் பாதுகாப்பு? அது யாருக்கு நீங்கள் அனுப்புகிறீர்களோ அவரை தவிர மற்ற யாருக்கும் இந்த செய்தியை இடமறித்து அறியவோ திருடவோ கசிய வைக்கவோ இயலாது என்றும் மிகவும் பாதுகாப்பது ஆனது என்றும் உத்தரவாதத்துடன் சொல்கிறது. அது எப்படி வாட்ஸ்அப்புக்கு சாத்தியமாகிறது? ஏன் அப்படி அது உறுதியுடன் சொல்கிறது என்பதுதான் இங்கே கேள்வி. அது அறிய வேண்டுமானால் வாட்ஸ்அப் எப்படி செயல்படுகிறது, மற்ற செயலிகள் அல்லது சாதாரண டெக்ஸ்ட் மெசேஜ்கள் எப்படி செயல்படுகிறது என்பதையும் நீங்கள் அறிய வேண்டும். அறிந்தால்தான் வாட்ஸ்அப்பில் உள்ள தனித்துவம் உங்களுக்கு புரியும். இப்போது ஹலோ அல்லது ஹை ஜென்டில்மேன் என ஒரு செய்தி அனுப்புகிறீர்கள் என வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் மொபைலில் இணைக்கப்பட்ட டவரில் பயணித்து பின்பு அங்கிருந்து எக்ஸ்சேஞ்சுக்கு சென்று அங்கிருந்து உங்கள் அனுப்பும் நபருடைய டவருக்கு சென்று அந்த டவரிலிருந்து அந்த அனுப்பிய நபரின் மொபைலில் சென்று சேர்ந்து அந்த செய்தி அவர் படிக்க நேருகிறது அல்லது அவர் பார்க்க நேருகிறது. இந்த நபரின் மொபைல் போனில் அந்த சென்று அடைவதற்குள் அல்லது பிறகு யாருக்கு வேண்டுமானாலும் அந்த செய்தியை இடைமறித்து அந்த செய்தியை அறிந்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. நீங்கள் அனுப்புகின்ற செய்தி அரசோ அல்லது நீங்கள் பயன்படுத்தும் சிம் நிறுவனமோ அல்லது உங்கள் நண்பர் பயன்படுத்தும் அல்லது நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீர்களோ அவர்கள் பயன்படுத்தும் சிம் நிறுவனமோ, அதாவது ஏர்டெல்லோ ஏர்செல்லோ பிஎஸ்என்எல்லோ எதுவாயினும் அவர்களுக்கும் நீங்கள் அனுப்புகின்ற செய்தி என்ன என்பதை தெரியும், தெரிய முடியும் என்பதும் உண்மை. அவர்கள் மனது வைத்தால் அது என்ன செய்தி என்பது தெரியும், தெரிய அறியவும் முடியும். நீங்கள் என்ன அனுப்புகிறீர்கள் என்பதும் தெரியும். அவர்கள் ஒட்டு கேட்க நினைத்தால் அதுவும் முடியும். காவல்துறை உயர் அதிகாரிகள் நினைத்தால் அனுமதி பெற்று விவரங்களை பெற முடியும். இதைத்தான் சினிமாக்களில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு இடைமறித்து செய்திகளை கேட்பதும் அவர்கள் அனுப்பும் செய்திகளை பார்ப்பதும் அவர்கள் போன் செய்யும் போது அறிந்து கொள்வதும் போன்ற செய்திகளை காட்சிகளை எல்லாம் நீங்கள் சினிமாவில் கூட பார்த்திருப்பீர்கள். நீங்கள் அனுப்பிய செய்தி டவருக்கு, எக்ஸ்சேஞ்சுகளுக்கு, சேவை அளிக்கும் நிறுவனங்களுக்கு என அனைவருக்கும் தெரியும். அவர்கள் கண்காணிக்க வேண்டும் என்று தீர்மானித்தாலோ அரசின் ஒத்தாசையுடன் அல்லது அரசு தீர்மானித்தாலோ ஒட்டு கேட்கவும் கண்காணிக்கவும் இயலும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. கண்காணிக்க வேண்டும், அதை கவனிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது சாத்தியப்படக்கூடியதுதான் என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த விஷயம் வாட்ஸ்அப்பில் மட்டும் இன்று வரை இயலாது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அது எப்படி இது வாட்ஸ்அப் அது தடுக்கிறது, எப்படி அது செயல்படுகிறது என்பதைத்தான் பார்க்கிறோம். அதானது வாட்ஸ்அப் இங்கு ஹலோ சார் அல்லது ஹலோ ஜென்டில்மேன் என நீங்கள் ஒரு செய்தி அனுப்பும்போது சாதாரண ஆப்புகள் டிஜிட்டல் சிக்னல்களாக அவற்றை மாற்றி tower exchange, tower, mobile exchange என பயணிக்கும் போது வாட்ஸ்அப் மெசேஜ் என்ன செய்கிறது தெரியுமா? அப்படித்தான் பயணிக்கும். ஆனால் வித்தியாசமான செயல்பாட்டுடன் உங்கள் மொபைலிருந்து அந்த செய்தி மொபைலிருந்து வெளியேறும் போதே நிறைய எண்களும் குறியீடுகளும் வரைகளுமாக உள்ள ரகசிய கோடிகளாக மாற்றித்தான் அது அனுப்புகிறது. எனவே மாறி வெளியே அனுப்பும் இந்த குறியீடுகளை யாருக்கு அனுப்புகிறீர்களோ அந்த மொபைல் போனில் தான் மறுபடி இது செய்தியாக மாறி அவர்களுக்கு படிக்கவோ பார்க்கவோ கேட்கவோ முடியும். இடையில் யார் இடைமறித்தாலும் இவை வெறும் எண்களும் வரைகளும் குறியீடுகளுமாக கிடைக்குமே ஒழிய எந்த செய்தி என்ன செய்தி என்று கண்டறியவோ அனுமானிக்கவோ ஒருபோதும் முடியாது என்பதுதான் வாட்ஸ்அப் செய்தியில் உள்ள ஒரு சிறப்பு. ஒருவர் வாட்ஸ்அப்பில் ஹலோ அனுப்பும்போது வரும் எண்களும் குறியீடுகளும் வரைகளும் அல்ல, அடுத்த நபர் அதே வாட்ஸ்அப் ஆப்பிலிருந்து ஹலோ என்று அனுப்பும்போது வருவது. எனவே ஒரு ஆப்பில் வந்ததை வைத்து அடுத்த ஆப்பில் அனுப்பியவர் இந்த செய்திதான் அனுப்பியிருப்பார் என்று அந்த குறியீடுகளையும் எண்களையும் வைத்து அனுமானிக்கவோ தீர்மானிக்கவோ முடியாது என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. எனவேதான் இது மிகவும் பாதுகாப்பாகிறது. எனவே ஒவ்வொரு வாட்டியும் புது புது ஓடிபிகள் நமக்கு ஏஐ அனுப்பி தருவது போல இவையும் நாம் ஹலோ என்று சொல்லும்போது ஒவ்வொரு வாட்டியும் புது புது குறியீடுகளையும் எண்களையும் அது உருவாக்கி அனுப்பி வைக்கிறது. ஆக ஒரு வாட்டி செய்ததை வைத்து மறுவாட்டி இந்த வார்த்தை தான் என்று நீங்கள் அனுமானிக்கவும் இங்கு முடியாது. அவ்வளவு இருப்பதனால் இவை ஒருபோதும் உங்களால் இது அனுப்புகின்ற செய்திகளை கண்டுபிடிக்கவும் முடியாது என்பதுதான் முக்கியமானது. இதற்கு கிரிப்டோகிராஃபிக் கிராஷ் மெக்கானிசம் என்று சொல்கிறார்கள். வாட்ஸ்அப் நிறுவனம் என்ன சொல்கிறது? ஏன் எங்களுக்கே எங்கள் வாடிக்கையாளர் தங்களுக்குள் அனுப்பும் செய்திகளை கண்டறிய முடியாது என்று சொல்கிறது. அதாவது அந்த ஹலோ ஜென்டில்மேன் என்ற கோடுகளையும் வரிகளையும் எண்ணையும் அறிய முடிகிற ஒரு இடம் அது கடைசியாக சேர்கின்ற நபரின், அதாவது யாருக்கு அனுப்புகிறீர்களோ அந்த நபருக்கு மட்டும்தான் அந்த மொபைலில் முடியுமே ஒழிய இடையில் எங்களுக்கே கூட அவர் அனுப்பிய செய்தி என்னவென்று இடைமறித்து அறிய முடியாது என்பதுதான் இங்கு விசேஷமாக சொல்லப்படுகிறது. மற்ற ஆப்புகளுக்கு சர்வர்களில் கூட அறிய முடியும். அவர்களுக்கு அவர்கள் நிறுவனத்தில் வைத்திருக்கிற சர்வர்களில் இந்த செய்திகள் போய் பதியும். அந்த செய்தியின் மூலம் அங்கிருந்து அவர்களுக்கு அதை எடுக்கவும் முடியும். ஆனால் இது அது கூட இயலாது என்கிறார்கள் வாட்ஸ்அப். சரி, மத்திய அரசு இப்போது என்ன சொல்கிறது வாட்ஸ்அப் நிறுவனத்திடம்? ஒரு தீவிரவாத சுவை கொண்ட ஒரு செய்தி எழுத்தோ அல்லது வீடியோவோ அல்லது ஒரு தனிநபரை அவமானப்படுத்தும் விதமான செய்தியோ வீடியோவோ போட்டோவோ அல்லது பெண்களை அவமானப்படுத்துமான மார்பிங் செய்த பாலியல் சுவை கொண்ட வீடியோக்களை பரவ விடுவது போன்ற சூழல்களில் இதை முதலில் உருவாக்கி பரப்பியவன் யார், யாரிடமிருந்து இது துவங்கி இருக்கிறது, யார் இந்த குற்றத்தை முதன் முதலில் உருவாக்கி பரப்பி விட்டிருக்கிறான் போன்றவை அறிய வேண்டிய கட்டாயம் அரசாகிய எங்களுக்கு ஏற்படுகிறது. அப்போதுதான் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும். அப்படி அறிந்தால்தான் நமக்கு சரியான நபரை கண்டறிந்து தண்டிக்க இயலும். எனவே மட்டுமல்ல, மேற்கொண்டு பரவுவதை தடுப்பதற்கும் இது முடியும். ஆக மேற்கொண்டு இதுபோன்ற பிரச்சனைகளையும் தவறுகளையும் செய்யாமல் இருப்பதற்கு குறிப்பிட்ட நபரை கட்டாயம் தண்டித்தாக வேண்டும். அதற்கு எங்களுக்கு அதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உரிமை தேவைப்படுகிறது. எனவே பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் பொருட்டு எங்களுக்கு தேவைப்படும் போது அதை அறியும் உரிமையை வாட்ஸ்அப் செய்து தர வேண்டும் என்று கேட்கிறது மத்திய அரசு.
இந்தியாவில் செயல்படும் மற்ற அனைத்து ஆப்புகளும் இதுபோன்ற எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் கொண்டதல்ல என்பதையும் நினைவுபடுத்துகிறோம். எனவே நீங்கள் ஏதாவது இதுபோன்ற ஆப்புகள் மூலமாக செய்தி தொடர்புகள் செய்து தேவையற்ற பாலியல் சுவை கொண்டதோ மற்ற செய்திகள் ஏதோ அனுப்பும்போது உங்களுக்கு தேவைப்பட்டால் அவர்களுக்கு இடமறித்து நீங்கள் அனுப்பும் செய்திகளை பற்றி அறிய தகவல் அறிய இயலும் என்பதையும் நீங்கள் அறிந்து வைத்திருங்கள். சரி, அரசு கேட்பதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது தானே, இதை வாட்ஸ்அப் செய்துவிட்டு போகலாமே என்று உங்களுக்கு தோன்றக்கூடுமானால் அந்த அங்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. விவரம் கிடைத்தால் தானே குற்றவாளிகளை கண்டறிய முடியும். நாட்டில் தீவிரவாதம் துவங்கி வகுப்புவாத வன்முறைகள் தொடங்கி பாலியல் செய்திகள் பரவ விடுவதை தொடங்கி போலி மார்பிங் புகைப்படங்கள், வீடியோக்கள் என எவ்வளவோ பிரச்சனைகள் தினம் தினம் நடந்தேறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வு காண வேண்டாமா? எனவே அரசு சொல்வது தேவைதானே, அரசு சொல்வதும் சரிதானே என்று ஒரு பக்கம் தோன்றினாலும் இதில் பிற சிக்கல்களும் இருக்கின்றன. எனவே இவை நன்கு யோசித்துத்தான் இதற்கு முடிவெடுக்க வேண்டும். வாட்ஸ்அப் ஒரு தனி நிறுவனமாக மக்களிடம் வேரூன்றிய பிறகுதான் மேட்ரா என்ற ஃபேஸ்புக்கை நடத்தி வந்த நிறுவனம் அதை வாங்கியது. அப்போதே எல்லோரும் பயந்தார்கள். ஏனென்றால் ஃபேஸ்புக்கோ பல டேட்டாக்களை, அதாவது தனது வாடிக்கையாளர்களின் டேட்டாக்களை பணத்திற்காக மற்றவர்களுக்கு விற்பதுண்டு. எனவே வாட்ஸ்அப்பில் இருக்கும் வாடிக்கையாளர்களின் விவரங்களையும் விற்றுவிடுமோ என்று எல்லோரும் பயந்தார்கள். ஆனால் அந்த நிறுவனம் வாட்ஸ்அப்பை வாங்கிய ஓரிரு தினங்களில் எல்லோரும் பயந்தார்கள் என்றாலும் அதற்கு பின் அதன் மேல் நம்பிக்கை வைத்து மறுபடியும் அது பழைய நிலைமையில் தான் தொடர்கிறது, முதலாளி மட்டும்தான் மாறியிருக்கிறார் என்ற எண்ணத்தில் மறுபடியும் வாட்ஸ்அப்பை எல்லோரும் நம்பிக்கையுடன் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். வாட்ஸ்அப்பை வாங்கிய மேட்டா நிறுவனமும் வாட்ஸ்அப் ஏற்கனவே கொடுத்திருந்த உத்தரவாதத்தை வாடிக்கையாளரிடம் தொடர்ந்து காப்பாற்றியது என்றும் சொல்ல வேண்டும். சரி, அரசின் இந்த கோரிக்கை அல்லது நிபந்தனைக்கு வாட்ஸ்அப் என்ன சொல்கிறது தற்போது? அரசு கேட்கும் கேள்வியும் நிபந்தனையும் நியாயமானதே. தீவிரவாத செயல்பாடுகள், கலவரத்திற்கான அழைப்புகள், தாய் சகோதரிகளின் மார்பிங் செய்த பாலியல் வீடியோக்கள் போன்றவை பரவ விடுவதும் கண்டறிய வேண்டும் என்பதும் குற்றவாளியை கண்டறியப்பட வேண்டும் என்பதும் உண்மைதான், அவசியமானவும் தான். ஆனால் இன்று இதன் பெயரில் வாட்ஸ்அப் கொள்கையான எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் கொள்கையை உடைத்து உங்களுக்கு தகவல் தரும் பட்சத்தில், அதற்கு ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் இது எங்கு போய் முடியும், என்று வரை இது தொடரும், எவ்வளவு நாள் உங்களுக்கு தர வேண்டும், எதற்கெல்லாம் தர வேண்டும் போன்ற கேள்விகளை அது முன்வைக்கிறது. இன்று நீங்கள் சமூக நன்மையை காரணம் காட்டி எங்களிடம் இதை கேட்கிறீர்கள். நாளை தனிப்பட்ட விருப்பு வெறுப்பின் காரணமாக லீக் செய்து தர வேண்டும் என்று ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி அழுத்தம் தந்தால் தங்களுக்கு பிடிக்காத நபர்களை பற்றிய விவரங்களையும் அல்லது அவர்கள் செய்யும் செயல்பாடுகள் பற்றிய செய்திகளையும் எங்களுக்கு லீக்காக்கி தர வேண்டும் என்று கேட்க மாட்டார்கள் என்று எப்படி நிச்சயமாக சொல்ல முடியும்? அவர்கள் அப்படி கேட்டால் ஒரு முறை தந்துவிட்டால் மறுமுறை ஏன் தர முடியாது என்ற கேள்விகள் அங்கு வரும்போது நாங்கள் நிர்பந்திக்கப்பட மாட்டோமா? இதற்கு முடிவுதான் என்ன என்று கேட்கிறது வாட்ஸ்அப்.
மேலும் மக்கள் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கை ஒன்றிருக்கிறது. அதை இழக்கவோ ஏமாற்றவோ நாங்கள் விரும்பவில்லை. மிக கடினமான ஐடி சட்டங்கள் கொண்ட பிரேசில் நாடு கூட எங்கள் நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு இன்று வரை எங்களிடம் இதுபோன்ற ஒரு வசதி செய்து தரும்படி கேட்கவில்லை என்றும் வாட்ஸ்அப் கூறுகிறது. இங்கு இந்தியா மட்டுமல்ல, இந்தியா கேட்ட இதே கேள்வியை Canada, Australia, New Zealand, Japan, U K போன்ற பல நாடுகளும் வாட்ஸ்அப்பிடம் கேட்டிருக்கின்றது. ஆனால் கொடுத்ததா இல்லையா என்று இன்று வரை தகவல் இல்லை. சரி, இதன் நன்மை தீமைகளை பார்ப்போம். நாளை ஒருவேளை நம் தாய், சகோதரி, பிள்ளை என ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அரசை நாமே ஏசுவோம், குறை சொல்வோம். அரசு தீவிரமாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து தரவில்லை என்றால் சட்டத்தை பற்றியும் நாட்டின் ஆளுமை பற்றியும் ஆட்சியாளர்களை பற்றியும் நாம் எப்போதும் குறை சொல்வோம், புலம்புவோம், திட்டுவோம். நமது சட்டத்திட்டங்களை பேசி பேசியே தோரணமாய் தொங்க விட்டு விடுவோம். அதனால் தான் அரசு இப்போது கேட்கிறது, படைத்து விடும் முதல் நபர் யார்? இந்த பிரச்சனையை முதலில் துவக்குபவன் யார்? யார் உருவாக்கி மற்றவர்களை இதற்கு அழைப்பு விடுகிறான் அல்லது பரப்பி விடுகிறான் என்பதை அறியும் வாய்ப்பு எங்களுக்கு தர வேண்டும் என்கிறது மத்திய அரசு. அதாவது இந்தியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திருத்திய ஐடி சட்டத்தை அங்கீகரிக்குமானால் இதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டிய நிலைமை வந்துவிடும். முதலில் பொதுநலம் கருதி கேட்கும் அரசு பின்பு ஆட்சியாளர்களின் சுயநலங்களுக்காக தங்கள் கண்களுக்கு ஒவ்வாதவர்களை, தங்களுக்கு பிடிக்காதவர்களை அல்லது தங்களுக்கு சந்தேகம் வருபவர்களை தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் துப்பறிய இதை பயன்படுத்த துவங்கினால் மறுக்கவும் முடியாமல் கொடுக்கவும் முடியாமல் நிர்பந்தத்திற்கு உள்ளாக வேண்டிய நிலைமை வந்துவிடும். வாட்ஸ்அப் நிறுவனம் அதனால் தான் பயப்படுகிறது. தனிப்பட்ட முறையில் நாம் இதை சிந்தித்தால் வாட்ஸ்அப் சொல்வதும் சரி என்று தோன்றும். சுயநலக்காரர்களுக்கு இது பயன்படுத்த வாய்ப்புள்ளது மற்றும் நம்முடைய பிரைவசி பாதிக்கும் என்றெல்லாம் நாம் அதை விவாதிக்கவும் வாய்ப்பிருக்கிறது. வாட்ஸ்அப் மூலம் செய்திகளோ தகவல்களோ பரவும் போது அடுத்தவர் பாதிக்கப்படும் போது நமக்கு அது வலிக்காதுதான். அடுத்தவர் வீடுகள் பாதிக்கப்படும் போதும் நமக்கு ஒருவேளை வலிக்காமல் இருக்கலாம். ஆனால் அது நம் வீட்டில் நம் சகோதரியை, நம் தாயை, நம் பிள்ளையை பாதிக்கும் போது நமக்கு அது ரொம்பவே வலிக்கும். அப்போது நாம் இதை ஆயிரம் குறைகள் சொல்வோம், குற்றம் சொல்வோம். அடுத்தவர்களுக்கு வரும் வரைத்தான் நாம் பெரிய பொது பாதுகாப்பும் தனிப்பவும் பிரைவசியை பற்றியெல்லாம் பேசி விவாதிப்போம். சரி, அப்போது என்ன செய்வது என்று கேட்டால் சிக்ஸ் ஓ கிளாக்கின் தனிப்பட்ட அபிப்பிராயப்படி நீதிமன்றத்தில் விண்ணப்பித்து கோரிக்கையின் தீவிரத்தை உணர்ந்து அவசியத்தையும் உணர்ந்து நீதிமன்றம் அளிக்கும் அனுமதியின் அடிப்படையில் குறிப்பிட்ட தகவலை மட்டும் கொடுக்கலாம். அப்படி கொடுப்பதற்கும் நீதிமன்றத்திற்கு இதில் தலையிடுவதற்கும் நீதிமன்ற வழியாக வருவதற்குமான ஒரு சட்ட அமைப்பை உருவாக்கி அதற்கான வாய்ப்பை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இதை முற்றிலுமாக தவிர்க்கவும் முடியாது, அதே நேரத்தில் முற்றிலுமாக திறந்த ஒரு வாய்ப்பையும் கொடுக்க இயலாது. ஆக இவற்றுக்கு ஒரு கட்டுப்பாடும் தேவை, பாதுகாப்பும் தேவை. எனவே நீதிமன்றத்தை இதை இடையில் ஒரு நடுவராக வைத்து நீதிமன்றம் வழியாக நீதிமன்றம் பரிசீலித்து அதன் அவசியத்தை உணர்ந்து இந்த தகவல்களை பரிமாறும் வகையில் அமைத்துக் கொள்வது நல்லது என்று சிக்ஸ் ஓ கிளாக் கருதுகிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவென்று நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தால் அதுவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கருதுகிறோம். மற்றவர்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்கு இது ஒரு மேடையாகவும் அமையும். எந்த விஷயத்திற்கும் நாணயத்தின் இரு பக்கங்கள் போல் நன்மையும் திண்மையும் உண்டு.
நாம் அதை நன்மைக்கான வழியில் மனிதகுலத்திற்கு நன்மை தரும் விதத்தில் எந்த விஞ்ஞான முன்னேற்றத்தையும் எந்த விஞ்ஞான வசதிகளையும் பயன்படுத்த முயல்வதில் இருக்கிறது நம்முடைய வெற்றி, மனித சமூகத்தின் வளர்ச்சியும் வெற்றியும். ஆக வாட்ஸ்அப்பில் கண்டபடி செய்திகள் அனுப்புபவர்கள் கொஞ்சம் உஷாராக இருங்கள். ஏனென்றால் இனி என்ன செய்தி வருகிறது, இனி என்ன தீர்மானம் பண்ண போகிறது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரம் இந்த பதிவு பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.